இன்று ஜனவரி மாதம் இருபத்தோராம் தேதி அஸ்வெசும பெறுகின்ற குடும்பங்களுக்கு மிக முக்கியமான ஒரு தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இந்த காணொலியை பதிவு செய்கின்றேன். இன்றைக்கு தான் இந்த காணொலியை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால், இந்த யூடியூப் சேனலுக்குள்ளே நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால், நீங்களும் அஸ்வெசும தொடர்பிலான தகவல்களை அறிந்து கொள்றதுக்கு விருப்பப்படுறீங்க, ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் உங்களை மாதிரி இன்னும் ஒரு நபர் வந்து பயன்படுறதுக்கான சரியான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். சரி, விஷயத்துக்குள்ளே வருவோம். இன்று ஜனவரி மாதம் இருபத்தோராம் தேதி. இந்த இருபத்தோராம் தேதி அப்படிங்கிறது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டதை போன்று அஸ்வெசும பெறுகின்ற இரண்டாம் கட்டத்துக்காக தெரிவு செய்யப்பட்டவர்களினுடைய வீடுகளை பார்ப்பதற்காக வீடு பார்க்கும் குழுவினர் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொன்னால், இன்றைய தினம் இன்றைய தினத்தில இருந்து விஜயம் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஜனவரி மாதம் இருபத்தோராம் தேதிக்கு பிறகு வீடு பார்க்கின்ற குழுவினர் உங்களுடைய வீடுகளுக்கு வரப்போகிறாங்க அப்படிங்கிற செய்தியை நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு காணொலியில் வந்து சொல்லியிருந்தேன். எனவே இருபத்தி ஓராம் தேதி வரப்போகிறவங்க எப்படி வரப்போகிறாங்க, எங்களுக்கு தெரிஞ்சவங்க வருவாங்களா, இல்லை முதலாம் கட்டத்தில் கணக்கெடுத்த மாதிரி தெரியாதவங்க வந்து தெரியாத டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு எங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு இல்லாமாக்கின மாதிரி இந்த முறையும் நடக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நிறைய கேள்விகளை கேட்டிருக்காங்க. முதலாம் கட்டத்தில் சில நேரங்களில் அதிகாரிகள் அதிகமான தவறுகளை செய்ததாக அதிகாரிகள் மீதும் சில நேரங்களில் குற்றச்சாட்டுகள் முன்வைத்தாங்க. அதாவது இந்த அஸ்வெசும கொடுப்பனவை வழங்குறதுக்காக இந்த தகவல்களை சேகரிக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்தவங்க சில தகவல்களை மாறி கொடுத்தனால உண்மையிலேயே அஸ்வெசும பெறத்துக்கு தகுதியாக இருந்த நிறைய பேருக்கு அஸ்வெசும காசு வந்து கிடைக்கல. ஆனால் அஸ்வெசும பெறத்துக்கு தகுதி இல்லாதவங்களுக்கு அஸ்வெசும காசு கிடைச்சிச்சு. அப்போ இது யார் செய்த தவறு அப்படின்னு சொன்னால், அந்த வீடு பார்க்க வந்தவர்கள் செய்த மகா பெரிய தவறினால்தான் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்தது. எனவே எட்டு லட்சத்துக்கு மேற்பட்ட முறைப்பாடுகள் இப்போது சொல்லப்பட்டிருக்கிறது, எங்களுக்கு அஸ்வெசும கிடைக்கல. கிட்டத்தட்ட முப்பத்தி மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு உத்தியோகத்தர்கள், வியாபாரிகள், அதே நேரம் பொருளாதார வசதி உள்ளவர்கள் எல்லாம் இன்றைய தினம் அஸ்வெசும கொடுப்பனவை எடுத்துக்கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் தான் இப்போது இந்த இரண்டாம் கட்டத்தை சற்று வித்தியாசமாக முன்னெடுப்பதற்கு திட்டமிட்டிருக்கின்றார்கள். அதாவது முதலாவது கட்டத்தில் வந்த பிரச்சனை மாறி இல்லாமல் ரெண்டாவது கட்டத்தில் அனைவருக்கும் தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொன்னால், உங்களோட பிரதேசங்களில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரிந்த சமுர்த்தி உத்தியோகத்தராக இருக்கலாம், அபிவிருத்தி உத்தியோகத்தராக இருக்கலாம், அதே நேரம் உங்களுடைய பிரதேச செயலகங்களில் கடமையாற்றுகின்ற உத்தியோகத்தர்கள் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வீடுகளுக்கு வரப்போகிறாங்க. எனவே இந்த இருபத்தோராம் தேதிக்கு பிறகு நாங்கள் வீடு பார்க்க வரப்போகிறோம் அப்படிங்கிற எஸ்எம்எஸ் இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ பார்க்குற யாராவது ரெண்டாம் கட்டத்துக்கு நீங்கள் விண்ணப்பிச்சு உங்களுக்கு அந்த எஸ்எம்எஸ் வந்திருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரியான விஷயங்கள் சொன்னாங்க அப்படிங்கிறத மறக்காமல் இந்த வீடியோவுக்குள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆக மொத்தத்தில் இந்த இரண்டாம் கட்டத்தில் வீடு பார்க்க வார குழுவினர் யார் அப்படின்னு சொன்னால், உங்களோட பிரதேசத்துக்கு உட்பட்ட உங்களுக்கு நன்றாக தெரிந்தவர்கள் வந்து தான் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த கணக்கெடுப்பை எடுக்க போகிறாங்க. இப்போ கணக்கெடுப்பு எடுக்க வார அதிகாரிகளுக்கு நீங்கள் என்ன செய்யணும், உங்களுக்கு தேவையான முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதான் இப்போ நான் சொல்ல போகிறேன். நீங்கள் சமர்ப்பித்த விண்ணப்பம் தொடர்பான கூடுதலான தகவல்களை வீட்டுக்கு வந்து சேகரிப்பது ஜனவரி இருபத்தோராம் தேதி முதல் தொடங்கும் அப்படின்னு சொல்லித்தான் தலைப்பு போட்டிருக்காங்க. நீங்கள் தயார் செய்ய வேண்டிய ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது அனைத்து குடும்ப உறுப்பினர்களினுடைய தேசிய அடையாள அட்டைகள் வேணும். அதாவது பதினெட்டு வயதுக்கு மேலே உங்களோட வீட்டில் யாராவது இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய ஐடென்டி கார்டு வந்து கட்டாயம் நீங்கள் கொடுக்கணும். நோய்கள் இருப்பதை உறுதிப்படுத்தும் மருத்துவ சான்றிதழ்கள் இருக்கணும். இப்போ நீண்ட நாட்கள் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கலாம், இப்போது நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கலாம். எனவே நோயால் பாதிக்கப்பட்டவங்க யாராவது உங்களோட குடும்பத்தில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த மருத்துவ சான்றிதழ்களை கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். வாகன உரிமங்கள், வாகனத்தின் உரிமம் இருந்தால் நிலப்பத்திரங்கள் கொடுக்கணும். இப்போ வாகனங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் வாகனம் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கொடுக்கணும். வீட்டு உரிமை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நிலத்தோட உரிமை சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் கொடுக்கணும். அதே நேரம் கிட்டத்தட்ட மூன்று மாதங்களுக்கான மின்சார கட்டணம், இப்போ அந்த கரண்ட் பில் வந்திருக்கு தானே, அந்த கரண்ட் பில் வந்து கடைசி மூணு மாதத்துக்குள்ளே வந்த பில்லுகளை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் காட்டணும். சில நேரங்களில் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மெசேஜ் தான் வருது, பில் தாராங்கல்ல, அப்போ அந்த மெசேஜை நீங்கள் எடுத்து என்ன செய்யலாம், அந்த அதிகாரிகளுக்கு காட்டலாம். மக்கள் தொகை கணக்கெடுப்பு பற்றிய கூடுதல் தகவல்களை எவ்வாறு பெறுவது அப்படின்னு சம்பந்த மாதிரி எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அதை நான் தொடர்ச்சி உங்களுக்கு சொல்கிறேன். எனவே இந்த முக்கியமான ஆவணங்கள் கண்டிப்பாக தேவை. மீண்டும் சொல்கிறேன், பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட தேசிய அடையாள அட்டை, ஐடென்டி கார்டு அப்படிங்கிறது தேவை. சரியான தகவல்களை கொடுங்க. ஏன்டா முதலாம் கட்டத்தில் இந்த ஐடென்டி கார்டு நம்பரை மாற்றி மாற்றி கொடுத்தனால தான் நிறைய பிரச்சனை வந்துச்சு. அஸ்வெசும பெறதுக்கு தகுதி இருந்தும் அவர்களுக்கு அஸ்வெசும கிடைக்காம போனதுக்கு அதுவும் ஒரு பிரதானமான ஒரு காரணம். அதே நேரம் நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னு சொன்னால் வாடகை வீடுன்னு சொல்லுங்கள். பெற்றோர்களோட வீட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் பெற்றோர்களோட வீடுன்னு சொல்லுங்கள். பிள்ளைகளோட வீட்டில் பெற்றோர்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அது பிள்ளைகளோட வீடு அப்படிங்கிறத சொல்லுங்கள். உண்மையை சொல்லுங்கள். உண்மையை சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு அந்த பணம் வந்து கிடைத்தே தீரும். அதிக காசு எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில பொய்யான தகவல்களை சொல்லி வர இருக்கிற காசை கூட வராமாக்கினவங்க நிறைய பேர் இருக்காங்க இந்த முதலாம் கட்டத்தில். எனவே அந்த மாதிரியான மிகப்பெரிய ஒரு தவறை வந்து இந்த ரெண்டாம் கட்டத்தில் நீங்கள் செஞ்சிடாதீங்க. எனவே விண்ணப்பிச்சவங்க உங்களுக்கான எஸ்எம்எஸ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களோட வீடுகளை பார்க்குறதுக்கு வர்ற அதிகாரிகள்கிட்ட உண்மையை மட்டும் சொல்லி நீங்கள் என்ன செய்யுங்க, பதிவுகளை மேற்கொள்ளுங்க. இந்த வங்கி கணக்கு தொடர்பில் முக்கம் மிக முக்கியமாக நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து பார்க்கணும். என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஏற்கனவே லோன் எடுத்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த லோன் எடுத்த வங்கியில் இருக்கிற அந்த வங்கி கணக்கு நீங்கள் கொடுக்குற சந்தர்ப்பத்தில் அஸ்வெசும காசு அந்த அக்கௌண்ட்டுக்கு வர்ற சந்தர்ப்பத்தில் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் வார காசெல்லாம் லோனுக்கு வெட்டுப்பட்டுரும். அதனால் நீங்கள் கொடுக்குற வங்கி கணக்கில் வங்கியில் லோன் எடுத்திருக்கீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யுங்க பாருங்கள். அப்படி நீங்கள் லோன் எடுத்திருக்கீங்க சில வங்கியில் அப்படின்னு சொன்னால் லோன் எடுக்காத வங்கிகளில் போயிட்டு கணக்கொண்டு ஆரம்பித்து அதுக்கு பிறகு அந்த வங்கி கணக்கை நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் அதுக்காக நேரம் செலவழிக்க வேண்டி வரும். எனவே லோன் எடுக்காத ஒரு வங்கி கணக்கை கொடுக்குற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு அஸ்வெசும காசு வார நேரம் அது டிரெக்டாக வந்துடும். அப்படி லோன் எடுத்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த காசு வெட்டுப்பட்டு தான் உங்களுக்கு இந்த காசு மிச்சமாக வந்து சேரும். அதனால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் முக்கியமாக நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயம், முதலாம் கட்டத்தில் விட்ட தவற தயவு செய்து இந்த இரண்டாம் கட்டத்தில் வந்து செஞ்சிடாதீங்க. அதிகாரிகள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் வரப்போகிறாங்க. உங்களோட பிரதேச செயலகத்தில் இருக்கிறவங்க, நீங்கள் அடிக்கடி போய் சந்திக்கிறவங்க, உங்களோட கிராம சேவகர் உத்தியோகத்தர், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், இவர்கள் தான் வந்து என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆய்வுகளை வந்து மேற்கொள்ள போகிறாங்க. ஆக மொத்தத்தில் நீங்கள் பொய்யான தகவல்களை சில நேரம் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய உண்மையான தகவல்கள் கிராம நிலதாரிக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதனால் பொய்யான தகவல்களை கொடுத்து நீங்கள் வார இருக்கிற காசையும் வந்து இல்லாமாக்காமல் உண்மையான தகவலை கொடுத்து உங்களுக்கு கொஞ்சம் காசு வந்தாலும் கூட அது உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு மிக முக்கியமான ஒரு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத தயவு செய்து மறந்துடாதீங்க. அதனால் இன்று தொடக்கம் இருபத்தோராம் தேதியில இருந்து என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அஸ்வெசும ரெண்டாம் கட்டத்துக்கான வேலை திட்டத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. எனவே உங்களுக்கும் எஸ்எம்எஸ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் வந்திருக்கிறவங்களாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், என்ன மாதிரியான எஸ்எம்எஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்கள். எனவே அதிகாரிகள் வார நேரத்தில் உண்மையை சொல்லி உங்களுக்கான அந்த அஸ்வெசும கொடுப்பனவை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னு சொன்னால் பல லட்சக்கணக்கான மக்கள் தகுதி இருந்தும் இன்றைக்கு வரைக்கும் ஒரு ரூபா கூட எடுக்காமல் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. ஆனால் வசதி படைத்தவர்கள் இன்று அஸ்வெசும கொடுப்பனவை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. காரணம் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த போலியான முறையில் விண்ணப்பிச்சு கொடுப்பனவு எடுத்துட்டு இருக்கிறவங்களை மீள் பரிசீலனை செய்கிறதுக்கான ஒரு முயற்சியும் வந்து ஆரம்பிக்கப்பட போகுது. எனவே இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த செய்தியை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரெண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த செய்தியை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு அஸ்வெசும காணொலியில் சந்திக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே சொல்லுங்கள்.